ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம வந்து சைக்காலஜிலேருந்து 10 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போறோங்க, பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ ஏழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகிட்டு இருக்கும், உடனே வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சிலபஸ் வைஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து எப்படி கல்வி வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்றத உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டராக கொடுத்துட்டு இருப்பேன். சுதந்திரத்துக்கு முன்னால், சுதந்திரத்துக்கு பின்னால் எப்படி வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் அந்த பல்கலைக்கழகங்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம உயர்கல்வித்துறையில நம்ம தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கு. ஸோ ஒன்று ஜிகேவோ அல்லது சைக்காலஜியோ, இந்த ரெண்டு இடங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது வந்து கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட்லேயே வந்து பார்த்தா தெளிவாக வந்து ஒரு வேர்டு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ உலக அளவில் வந்து கல்வி வளர்ச்சி எப்படி மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம், இதை பார்த்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம எப்படி வளர்ச்சி அடைஞ்சதுன்றதை நம்ம வந்து கவர் பண்ண முடியுங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அதுக்கு முன்னால் நான் லாஸ்ட் வீடியோக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் இப்போ கொடுத்துட்றேன். தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக தமிழகத்தில் புதிதாக கல்விக் கொள்கை யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? பாருங்க, தேசிய கல்விக் கொள்கை வந்து நான் என்ன சொன்னேன், கஸ்தூரி ரங்கன் குழு மூலமா வந்து அமைச்சிருப்பாங்க. அதுக்கு எதிராக என்ன பண்ணிருப்பாங்க, தமிழகத்துல வந்து ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த குழு யார் எதிராக வந்து அமைக்கப்பட்டது அப்படின்றத நான் உங்களுக்கு கேட்டேங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், தா முருகேசன். ஓகேங்களா? இவர் வந்து முன்னாள் உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதியா இருந்தவர் தான். இவர் தலைமையில் தான் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு குழு வந்து என்ன பண்ணாங்க, அமைச்சிருந்தாங்க மாநில கல்விக் கொள்கையை வரையறுக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ AK Rajan இவரை பத்தியும் தெரிஞ்சுங்க. நீட். ஓகேங்களா? ஸோ நீட் நுழைவுத் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை ஏற்படுது. அதை பத்தி ஆராயறதுக்காக தான் AK Rajan அப்படின்றவரோட தலைமையில வந்து குழு அமைக்கப்பட்டது. அப்ப இவர் வந்து நீட் தலைமையில குழு அமைக்கப்பட்டது. முத்துக்குமரன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த சமச்சீர் கல்வியை கொண்டு வரத்துக்காக அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அப்படின்றவரோட குழுங்க. ஒரு பல்கலைக்கழகத்தோட முன்னாள் துணைவேந்தரா இருந்திருப்பாரு. இவர் தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமச்சீர் கல்வியை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த சமச்சீர் கல்வி தான் இப்ப மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த மூணு பேருமே ரொம்ப முக்கியமானவங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம நீங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முறைசாரா கல்வி மூலம் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை சொற்கள் படிக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது? நான் ஏற்கனவே சொன்ன முறைசாரா கல்வி அப்படின்றது இடைநிற்றலை குறைக்கிறதுக்காகவும் மாணவர்களை கண்டினியூவா படிக்க வைக்கிறதுக்காகவும் அந்த தேக்கத்தை குறைக்கிறதுக்காக தான் ஏற்படுத்திருக்காங்கன்னு சொன்னேன். ஸோ அப்போ அந்த முறைசாரா கல்வி மூலமா ஒரு நிமிடத்திற்கு எத்தனை சொற்கள் படிக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது அப்படின்னா அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50. ஓகே, டி தாங்க இதுக்கான ஆன்சர். 50 சொற்களை படிக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, பயிற்சி அளிக்கிறாங்க. 10 சொற்களை பார்த்து எழுதுறதுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. என்ன பண்ணணும், பார்த்து எழுதுறதுக்கு 10 சொற்களும் படிக்கிறதுக்கு 50 சொற்கள் என்ன பண்றாங்க, முறைசாரா கல்வி மூலமா வந்து பயிற்சி அளிக்கிறாங்க. அது நம்மளுக்கு யூனிட் சிலபஸ்ல இருக்கக்கூடியது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து, முதல் தேசிய கல்விக் கொள்கை யாரால் கொண்டு வரப்பட்டது? ரொம்ப முக்கியங்க. முதல் தேசிய கல்விக் கொள்கை வந்து யாரால் கொண்டு வரப்பட்டது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க நேரம் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் யாருங்க? இந்திரா காந்தி அம்மையார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். 1968ல வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேசிய கல்விக் கொள்கை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 1986 அப்படியே அந்த 6 8 திருப்பி போடுங்க. திருப்பி போட்டீங்கன்னா 86 வந்துடும். அப்போ ராஜீவ்காந்தி அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தேசிய கொள்கை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ முதல் தேசிய கல்விக் கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையார் தான். இரண்டாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜீவ்காந்தி அரசு வந்து கொண்டு வந்திருக்கோம். அடுத்து மூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் சமச்சீர் கல்வி எப்போது அறிமுகம் செய்யப்பட்டது? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விங்க. இப்பதான் பார்த்தோம், முத்துக்குமரன் அப்படின்றவரோட தலைமையில வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப சமச்சீர் கல்வி வந்து எப்போது தமிழகத்துல இன்ட்ரடியூஸ் செய்யப்படுது அப்படின்னா 2010ங்க. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ 2010 ஜனவரியில என்ன பண்றாங்க, இந்த சமச்சீர் கல்வி அப்படின்ற ஒரு சமச்சீர் கல்வி வந்து கொண்டு வராங்க. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவதுல இருந்து சிக்ஸ்த் வரலும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ 2010-11 அந்த கல்வியாண்டுல, 2010-11 கல்வியாண்டுல நல்லா ஞாபகம் வச்சுங்க, 1ல இருந்து 6ஆம் வகுப்பு வரை தான் சமச்சீர் கல்வி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, 11, 12க்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்க, ஒரு அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு வரை என்ன பண்றாங்க, இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அப்புறம் அப்படியே +2 என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொண்டு வந்துடுறாங்க. ஓகேங்களா? அப்ப முதல்ல எப்ப இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, 2010ல தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஏன்னா 2007ல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அப்படின்றவரோட தலைமையில வந்து குழு அமைச்சிருப்பாங்க. அவங்க 2007ல வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? சமச்சீர் கல்வி முத்துக்குமரன் அறிக்கையை ஆராய யார் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? பாருங்க, ஒரு முத்துக்குமரன்ற ஒரு தலைமையில் தான் வந்து குழு அமைச்சிருப்பாங்க. அவர் வந்து தன்னோட அறிக்கையை 2007ல வந்து சமர்ப்பிச்சிருப்பாருங்க. சோ அதை அவரோட பரிந்துரைகளை வந்து நடைமுறைப்படுத்தினா ஏன்னா சிக்கல்கள் வருமா, இல்லை எப்படி நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆராயறதுக்காக ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது யார் தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா விஜயகுமார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விஜயகுமார் இவர் வந்து ஐஏஎஸ்ங்க. ஓகேங்களா? இவர் வந்து ஐஏஎஸ் வந்திருப்பார். அதே போல அனைவருக்கும் கல்வி இயக்கம், இந்த சர்வ சிக்ஷா அபியானோட ஒரு திட்ட இயக்குனரா வந்து இருந்திருப்பாரு. ஸோ இவர் தலைமையில தான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த மறுபடியும் இந்த குழு அமைச்சு இவர் மறுபடியும் என்ன பண்ணிருப்பாரு, தன்னோட அறிக்கையை 2008ல சமர்ப்பிச்சிருப்பாரு. அதன் அடிப்படையில தான் ஸோ 2009ல அப்போ வந்து ஆளுநரா, தமிழக ஆளுநரா யார் இருந்திருப்பாருன்னா சுர்ஜித் சிங் பர்னாலா. யாருங்க? சுர்ஜித் சிங் பர்னாலா அப்படின்றவர் தான் வந்து இருந்திருப்பாரு. அவர் கொண்டு வந்த தீர்மானத்தின் பிரகாரம் தான் என்ன பண்ணிருப்பாங்க. ஸோ படிப்படியாக 2010ல வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? 2010 அப்படின்றது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இப்ப இருக்கிற கவர்மெண்ட்ல கேள்வி வரக்கூடிய பகுதிகள். இந்தியாவின் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற முதல் பல்கலைக்கழகம் எது? ஸோ இந்தியாவிலே தன்னாட்சி அதிகாரம் பெற்ற முதல் பல்கலைக்கழகம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். சி தாங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல இது மதுரை பல்கலைக்கழகம் அப்படின்னு தான் உருவாயிருக்கும் 1966ல. அதுக்கப்புறம் 1976ல தான் இது எப்படி மாத்திருப்பாங்க, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு பேர் மாத்திருப்பாங்க. ஸோ முதல்ல அந்த தன்னாட்சி, ஓகேங்களா, அட்டானமஸ் அந்த அதிகாரம் பெற்ற அந்த பல்கலைக்கழகம் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தான். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு, அண்ணா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். எப்பங்க? 1978. பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1978 செப்டம்பர் 4ல என்ன பண்றாங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்படுதுங்க, 1978. ஓகேங்களா? ஸோ அப்போ முதல்ல ஆரம்பிக்கிறப்போ பேரறிஞர் அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு தான் இது இருந்திருக்கும். 1978ல ஆரம்பிக்கிறப்போ பேரறிஞர் அண்ணா பல்கலைக்கழகம் தான் இருந்திருக்கும். அப்புறம் தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, 1982க்கு அப்புறம் அந்த பேரறிஞர் அப்படின்ற வேர்டு எடுத்துட்டு அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 5 ஸ்டார் அங்கீகாரம் பெற்றதுங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். அண்ணா பல்கலைக்கழகம் வந்து 5 ஸ்டார் அங்கீகாரம் பெற்றது. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு இது. இந்தியாவிலே பொறியியல் துறைக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னா அது அண்ணா பல்கலைக்கழகம் தான். இந்தியாவிலே பொறியியல் துறைக்காக ஒரு பல்கலைக்கழகம் வந்து முதல்ல எங்க ஆரம்பிக்கப்பட்டதுன்னா அண்ணா பல்கலைக்கழகம் தான். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1978ல செப்டம்பர் 4 இன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ ஆமாம், ஒரு சிலர் வந்து ஃபீல் பண்ணீங்க இயர் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியலன்னு. ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க, 1978. ஸோ 19 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, 7 8. ஓகேங்களா? எங்கள் அண்ணனுக்கு ஒரு 7 8 பல்லு தான் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எங்கள் அண்ணனுக்கு 7 8 பல்லு தான் இருக்குது அப்படின்னு. ஓகேங்களா? அப்போ அண்ணா அப்படின்னா 7 8 பல்லு அப்படின்னா பல்கலைக்கழகம். அப்போ 7 8 அப்படின்னா 78, 1978. தமிழகத்தின் மகளிருக்காக தொடங்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் எங்குள்ளது? ஸோ பாருங்க, தமிழகத்துல மகளிருக்காக வந்து ஒரு முதல் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டிருக்கும். ஸோ பிறகு கவர்மெண்ட்டை பொறுத்தவரை அவங்க மகளிருக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் அப்படின்ற பல்கலைக்கழகம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1984ல வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. திருப்பி சென்னைக்கு மாத்திருப்பாங்க. மறுபடியும் என்ன பண்ணிருப்பாங்க, கொடைக்கானலுக்கு வந்து மாத்திட்டு இருப்பாங்க. எங்க இருக்குன்னா கொடைக்கானல்ல தாங்க இருக்கு. ஓகேங்களா? பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழகத்தில் மகளிருக்காக தொடங்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் கொடைக்கானல்ல இருக்கு. இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஏன்னா பெரியார் அண்ணாவை பத்தி இப்ப இருக்கக்கூடிய இந்த இவங்க வந்து பெரியார் அண்ணா பத்தி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பெரியார் பல்கலைக்கழகம், சேலத்துல இருக்கக்கூடிய பெரியார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர், 1997. 1997 செப்டம்பர் 17 அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? 1997 செப்டம்பர் 17 அன்னைக்கு தான் வந்து பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்துல ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். 1997ங்க, 1997. ஓகேங்களா? ஸோ 97 வயசு ஆயிட்டாலும் நம்ம என்ன சொல்லுவோம், பெரியவர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ 97 அப்படின்னா பெரியவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, பெரியார் பல்கலைக்கழகம்.
இந்தியாவின் முதல் சட்ட பல்கலைக்கழகம் எங்குள்ளது? இந்தியாவின் முதல் சட்ட பல்கலைக்கழகம் எங்குள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சென்னை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். முதல் சட்ட பல்கலைக்கழகம் வந்து அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் தான். அது சென்னையில் தாங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து 1996ல வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகமா ஒரு சட்ட கல்லூரியா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகமா மாறி இருப்பாங்க. இந்தியாவோட முதல் சட்ட பல்கலைக்கழகமே வந்து இதுதான். அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமானது. பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் எங்குள்ளது? பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் எங்குள்ளது? சூப்பர், தஞ்சாவூர். எங்கங்க? தஞ்சாவூர்ல வல்லம் அப்படின்ற இடத்துல தான் இருக்குதுங்க பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம். ஓகேங்களா? சூப்பர். ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். வேகமாக அது ஒரு ரிவிஷன் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் பாருங்க. ஸோ முறைசாரா கல்வி மூலமா ஒரு நிமிடத்துக்கு 50 சொற்கள் படிக்க பயிற்சி தராங்க. முதல் தேசிய கல்விக் கொள்கை இந்தியா இந்திரா காந்தி அம்மையாரால் உருவாக்கப்படுது. சமச்சீர் கல்வி எப்போ அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா 2010. சமச்சீர் கல்வி முத்துக்குமரன் அறிக்கை ஆராய யார் தலைமையில் குழு அமைக்கப்படுத்துறாங்கன்னா விஜயகுமார் தலைமையில. இந்தியாவின் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற முதல் பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். அண்ணா பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1978. மகளிருக்கான முதல் பல்கலைக்கழகம் கொடைக்கானல் இருக்கக்கூடிய அன்னை தெரசா பல்கலைக்கழகம். பெரியார் பல்கலைக்கழகம் வந்து பார்த்தா 1997. இந்தியாவின் முதல் சட்ட பல்கலைக்கழகம் சென்னையில் தான் இருக்கு, டாக்டர் BR Ambedkar பல்கலைக்கழகம். பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் எங்க இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர்ல இருக்குங்க. சுதந்திரத்திற்கு உங்களுக்கான கேள்வி, சுதந்திரத்திற்கு முன்பு தமிழகத்தில் எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருந்தன? ஓகேங்களா? ஸோ சுதந்திரத்துக்கு முன்னால தமிழகத்துல எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருந்தது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, 2, 3, 4, 5. இதுக்கான ஆன்சர் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சி எப்படின்றத நம்ம பல்கலைக்கழகங்களும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், மறுபடியும் நம்ம சிலபஸ்ல இருக்க டாபிக்ஸ் நம்ம வந்து கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே தனி பிளேலிஸ்ட் போட்டுட்டு இருக்கு. யாருன்னா இந்த வீடியோ தான் முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி 6 கொஸ்டின் போட்டிருக்கோம். அது எல்லாமே நீங்க பிளேலிஸ்ட்ல போய் என்ன பண்ணிக்கலாம், பிசிக்ஸ்க்கான பிளேலிஸ்ட் பார்த்துக்கலாம். அப்படின்னா அந்த வீடியோ பார்க்கும்போதே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து PGTRB பிசிக்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டுக்கு ஐக்கான் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி கூட நீங்கள் மற்ற வீடியோவும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you guys.